வணக்கம் நண்பர்களே, உங்களிடம் பேசிக் கொண்டிருப்பது உங்கள் நவகிரக மித்திரன் செல்வம். இன்று ஒரு ஜோதிட தகவலை நாம பார்க்கலாம். இன்றைக்கு நாம பார்க்க இருக்கிறது, ஒரு பெண் ஜாதகத்துல எந்தெந்த இடங்கள் நல்ல நிலையில இருந்துச்சுன்னா அந்த பெண் பிறந்த வீட்டிற்கும் புகுந்த வீட்டிற்கும் பெருமையை சேர்த்து தருவாங்க அப்படிங்கிறத பற்றி தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். ஒரு பெண் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான நபராக நம்மளுடைய சமூகம் பார்க்குது. அவங்க வந்து இரண்டு குடும்பங்களை வந்து இணைக்கக்கூடிய ஒரு பாலமாக இருக்கிறாங்க. ரெண்டு குடும்பத்தோட கௌரவம், அந்தஸ்து, அதுக்கப்புறம் பெருமை, புகழ், இது எல்லாமே அவங்க கையில தான் இருக்குது. ஒரு பெண்ணோட பங்களிப்பு வந்து அந்த குடும்ப மேன்மைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அது போலவே நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க இல்லையா, ஒருவன் வந்து ஆவதும் பெண்ணாலே அழிவதும் பெண்ணாலே அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு பெண்ணுக்கு வந்து நம்மளுடைய முன்னோர்கள் வந்து முக்கியத்துவம் கொடுத்துருக்குறாங்க. அது ஜோதிடத்துலையும் வந்து இந்த பொருத்தம் பார்க்கறதுல ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து பார்த்துருக்காங்க. ஏன்னாக்கா இரண்டு குடும்பங்களுடைய கௌரவம், அந்தஸ்து, பெருமை இதையெல்லாம் சார்ந்தது ஒரு பெண்ணிடத்துல இருக்கு அப்படிங்கிறத உணர்ந்த நம்ம முன்னோர்கள் வந்து இதற்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. ஒரு பெண் ஜாதகத்துல எந்தெந்த இடங்கள் மிகவும் முக்கியமாக இருக்கணும் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது லக்னத்திற்கு இரண்டாம் இடம் நல்ல நிலையில இருக்கணும். இந்த நல்ல நிலைனாக்கா இந்த லக்னத்திற்கு இரண்டாம் இடத்துல இயற்கை சுபகிரகங்களான குருவோ, சுக்கிரனோ, வளர்பிறை சந்திரனோ, தனித்த புதனோ அல்லது சுபர்களோட சேர்ந்த புதனோ இருக்கிறது வந்து நல்ல அமைப்பு அப்படின்னு சொல்லப்படுகிறது. இந்த ரெண்டாம் இடம் வந்து தனம், வாக்கு, குடும்பஸ்தானம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அப்போ இந்த பொருளாதாரம் ரெண்டாம் இடம் தான். கல்யாணத்துக்கு முன்னாடி, கல்யாணம் ஆயிட்டா கூட அவங்க பிறந்த வீடு இருக்கு இல்லையா, அது வந்து ரெண்டாம் இடம் தான். அவங்களுடைய வளம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது இந்த ரெண்டாம் இடம் தான் சொல்லுது. மேலும் வாக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு பெண்ணோ சரி, ஒரு ஆணோ சரி, அவங்க வந்து பேசுகிற பேச்சுனால தான் பல பிரச்சனைகள் உருவாகுது. அப்போ அந்த பேச்சு இந்த பல பிரச்சனைகளுக்கு மூல காரணமாக இருக்கிறது இந்த பேச்சு தான். அப்போ இந்த லக்ன இயற்கை சுபகிரகங்களோ அல்லது லக்னத்துக்கு சுபகிரகங்களோ அங்கே இருக்கும்போது அந்த பேச்சு நல்லா இருக்கும், தனம் நல்லா இருக்கும், அதுக்கப்புறம் வளம் நல்லா இருக்கும், அந்த குடும்பம் நல்லா இருக்கும் அப்படின்னு நாம இந்த இடத்துல எடுத்துக்கலாம். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதற்கு அடுத்தாப்புல பார்த்தோம்னா லக்னத்திற்கு நான்காம் இடம். இந்த நான்காம் இடமும் மிக மிக முக்கியமான ஸ்தானம். இந்த நாலாம் இடத்துல பார்த்தீங்கன்னா வீடு, வாகனம், அதுக்கப்புறம் சுகம், இந்த விஷயங்கள்லாம் அந்த இடத்துல இருக்குது. மேலும் வந்து ஒருத்தருடைய கேரக்டரும் இந்த நாலாம் இடம் தான் முடிவு பண்ணுது. அப்படிப்பட்ட இந்த நாலாம் இடத்துல இப்போ நாம சொன்ன மாதிரி இயற்கை சுபகிரகங்கள் இருக்கலாம், அல்லது இரண்டாம் பட்சமாக லக்னத்திற்கு சுபர்கள் என்று சொல்லக்கூடிய லக்னாதிபதி, 5ஆம் இடத்ததிபதி, 9ஆம் இடத்ததிபதி, இந்த 3 கிரகங்கள் யாராலும் அங்கே இருக்கலாம். அப்படி இருக்கும் பட்சத்தில் இந்த ஜாதகியின் அமைப்புப்படி அவங்களுக்கு வந்து நல்ல வீடு, வாகனம், சொத்து, சுகம் இந்த அமைப்பெல்லாம் இருக்கும். இவங்களும் நல்ல திடகாத்திரமான உடலோடு இருப்பாங்க. மேலும் இந்த இடத்துல இருக்கிற அந்த சுபகிரகங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நேர் 7ஆம் இடமான 10ஆம் இடத்தை பார்க்கணும். லக்னத்திற்கு 10ஆம் இடத்தை பார்க்கணும். அது வந்து 7ஆம் இடத்திற்கு 4ஆம் இடமாக வரும். அதாவது கணவனுடைய சுகஸ்தானமாக வரும். அப்போ இந்த சுபகிரகங்கள் நல்ல கிரகங்கள் அந்த 10ஆம் இடத்தை பார்க்கும்போது கணவனும் நல்ல திடகாத்திரமா இருப்பான். அவனும் வந்து இந்த பெண்ணுக்கு வந்து நல்ல சுகத்தை கொடுப்பான், வீடு வாகன யோகத்தை கொடுப்பான் அப்படிங்கிறது இந்த இடத்துல தெளிவாக தெரிகிறது. அதற்கு அடுத்தாப்புல பார்த்தோம்னாக்கா 5ஆம் இடம். 5ஆம் இடம் என்னன்னாக்கா புத்தி ஸ்தானம் சொல்லப்படுகிறது. கர்ப்ப உற்பத்தியை பற்றி சொல்லக்கூடிய ஸ்தானமாக இருக்கிறது. அப்போ அந்த இடமும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இப்போ இந்த விஷயத்துல நாம ஒன்று நோட் பண்ணோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா மூல நூல்களை தெளிவாக சொல்றாங்க. லக்னத்திற்கு 5ஆம் இடத்துல பெரும்பாலும் கிரகங்கள் இல்லாமல் இருக்கிறது நல்லது. ஓகேவா? லக்னத்திற்கு 5ஆம் இடத்துல கிரகங்கள் இருக்கிறது அது ஒரு விதமான தோஷம் அப்படின்னு தான் சொல்லப்படுகிறது. அப்போ இந்த லக்னத்திற்கு 5ஆம் இடத்துல எந்த கிரகங்களும் இல்லாமல் இருக்கிறது நல்லது. அதுலேயும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த சுபகிரகங்களே குரு பகவான் அங்கே இல்லாமல் இருக்கிறது ஒரு வகையில் நல்லது. லக்னத்திற்கு சுபர்கள் சொல்லக்கூடிய அந்த 1, 5, 9 கூடியவர்கள் அந்த இடத்துல இருக்கலாம், தவறு கிடையாது. அப்போ இந்த 5ஆம் இடத்தையும் நம்ம சீர்தூக்கி பார்க்கணும். ஏன்னா கர்ப்ப உற்பத்தி, புத்திசாலித்தனம் இதெல்லாம் அந்த இடம் தான் சொல்லுது. அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாக பார்க்கப்படுகிறது. அதற்கு அடுத்தாப்புல பார்த்தோம்னா லக்னத்திற்கு 7ஆம் இடம். இந்த லக்னத்திற்கு 7ஆம் இடம் வந்து கணவனோடு சேர்ந்து வாழக்கூடிய அந்த சந்தோஷம் அதை வந்து சொல்லக்கூடிய இடமாக இருக்கிறது. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா இந்த இயற்கை சுபர்கள் இருக்கலாம், அல்லது லக்ன சுபர்களான 1, 5, 9 கூடியவர்கள் இருக்கலாம். இயற்கை பாவர்கள் இந்த இடத்துல இருக்கிறது அவ்வளவாக சிறப்பாக இல்லை. அப்படி இருக்கும்போது கணவன் மனைவிக்குள்ள அவ்வப்போது ஏதாவது ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், சண்டை சச்சரவுகள் இது மாதிரி வரக்கூடிய ஒரு சூழலை ஏற்படுத்தும். இப்போ இந்த 7ஆம் இடத்துல மேக்சிமம் கிரகங்கள் இல்லாமல் இருக்கிறதே நல்லது. ஒருவேளை அப்படி கிரகங்கள் இருந்தாலும் அது இயற்கை சுபகிரகங்களாக இருக்கலாம், அல்லது லக்னத்திற்கு சுபர்களான அந்த 1, 5, 9 கூடியவர்கள் இருக்கலாம். அதற்கு அடுத்தாப்புல 8ஆம் இடம், இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்தானம். இந்த 8ஆம் இடம் வந்து பெண்களுக்கு மாங்கல்ய ஸ்தானம் என்று சொல்லப்படுகிறது. மேலும் இந்த 8ஆம் இடம் பார்த்தீங்கன்னா 7ஆம் இடத்திற்கு 2ஆம் இடம், அதாவது கணவன் தான் அந்த புகுந்த வீடு இருக்கு இல்லையா, அந்த புகுந்த வீட்டோட பொருளாதாரத்தை சொல்லக்கூடிய வீடாக இருக்கிறது. அவங்க குடும்பத்தை சொல்லக்கூடிய வீடாக இருக்கிறது. அதுக்கப்புறம் கணவனுடைய ஆயுளை பற்றி குறிப்பிடக்கூடிய ஒரு வீடாக இருக்கிறது. அப்போ இந்த 8ஆம் இடத்துல பார்த்தீங்கன்னா இயற்கை சுபர்கள் இவங்க இருக்கலாம், லக்னத்திற்கு சுபர்கள் என்று சொல்லக்கூடிய அந்த 1, 5, 9 கூடியவர்கள் இருக்கலாம். ஆனால் அந்த 1, 5, 9 கூடியவர்கள் அங்கே போய் மறையிறது அவ்வளோவா சிறப்பு இல்லை அப்படின்னாலும் ஓரளவுக்கு அவங்க நன்மையை செய்வாங்க, அந்த வகையில் எடுத்துக்கலாம். இயற்கை பாவர்கள் அதிகமாக இல்லாமல் இருக்கிறது இந்த இடத்துல நல்லது. அப்போ இந்த 8ஆம் இடமும் ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறது இதன் மூலமாக தெரிஞ்சிச்சு. அதற்கு அடுத்தாவில் பார்த்தோம்னா லக்னத்திற்கு 9ஆம் இடம். ஒரு பெண் ஜாதகத்துல பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இந்த 9ஆம் இடம் மிக மிக முக்கியமான ஸ்தானமாக பார்க்கப்படுகிறது. இந்த 8ம் 9ம் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்தானமாக இந்த பெண் ஜாதகத்தில் பார்க்கணும். அதுலேயும் பார்த்தீங்கன்னா இந்த 9ஆம் இடம் ரொம்ப முக்கியமாக இருக்கணும், பாக்கியஸ்தானம். மேலும் பெண்களுக்கு 9ஆம் இடத்தை சீர்தூக்கி பார்க்கணும். அவங்களுடைய புத்திர பாக்கியம் அந்த 9ஆம் இடத்துல தான் இருக்குது. மேலும் அந்த கணவனால் கிடைக்கக்கூடிய அந்த சுகங்கள் எல்லாமே இந்த 9ஆம் இடத்துல தான் இருக்குது. கணவன் வாய்க்கிறது ரொம்ப ரொம்ப பாக்கியம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த 9ஆம் இடம் ரொம்ப ரொம்ப நன்றாக இருக்கணும். மேலும் இந்த 9ஆம் இடத்துல இயற்கை சுபகரங்களோ லக்ன சுபர்களோ இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அவங்க லக்னத்திற்கு 3ஆம் இடத்தை பார்ப்பாங்க. அந்த 3ஆம் இடம் பார்த்தீங்கன்னா 7ஆம் இடத்திற்கு பாக்கியஸ்தானமாக வரும். அதாவது கணவனுக்கு பாக்கியஸ்தானமாக வரும். அப்போ இங்கே இருக்கக்கூடிய சுபர்கள் வந்து அந்த 3ஆம் இடத்தை பார்க்கறதுனால கணவனுடைய பாக்கியமும் நல்லா இருக்கு, கணவனுக்கு நல்ல பாக்கியங்கள் கிடைக்குது. அதாவது கல்யாணத்துக்கு அப்புறம் ஒருவேளை அவனுக்கு பாக்கியம் குறைவாக இருந்தாலும் கூட இந்த பெண் ஜாதகத்தில் இருக்கிற அந்த 9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகம் அந்த கணவனுடைய பாக்கியத்தோட சம்மந்தப்படுறதுனால பார்க்கறதுனால அந்த கணவனுக்கும் நல்ல பாக்கியங்கள் கிடைக்கும். இந்த பெண்ணினால நல்ல ஒரு வசதி வாய்ப்புகளையும் மேன்மையையும் அவன் வந்து பெறப்போகிறான் அப்படிங்கிறது அதன் மூலமாக தெரிகிறது. அப்போது ஒரு பெண் ஜாதகத்தில் இப்போ நாம் சொன்ன இந்த 2ஆம் இடம், 4ஆம் இடம், 5ஆம் இடம், 7ஆம் இடம், 8ஆம் இடம், அதுக்கப்புறம் 9ஆம் இடம், இந்த ஸ்தானங்கள் எல்லாமே நல்ல நிலையில இருந்துருச்சுனாலே அந்த பெண்ணுக்கு எல்லாமே கிடைச்சிரும். அந்த பெண்ணை திருமணம் செஞ்சவனுக்கும் நல்ல ஒரு பாக்கியங்கள், நல்ல ஒரு வசதி வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். அப்படி இருக்கும் பட்சத்தில் பிறந்த வீட்டுக்கும் சரி புகுந்த வீட்டுக்கும் சரி எந்த ஒரு பிரச்சனையும் வராமல் நல்ல ஒரு வாழ்க்கை வாழ்வாங்க. இரண்டு குடும்பத்துக்குமே வந்து ஒரு மேன்மை கிடைக்கும். இந்த பெண்ணால் வந்து ஒரு பெருமை கிடைக்கும் அப்படின்னு சொன்னால் அதையெல்லாம் மிகையில்லை. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளபடியும் புரியும்படியும் இருந்திருக்கும் என்று நம்புகிறேன். மீண்டும் நல்லதொரு பதிவில் உங்களை எல்லாம் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.